Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம headache சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் மைக்ரேன், tension headache பார்த்தோம். போன எபிசோடில் கிளஸ்டர் ஹெட்டேக்கும் மற்ற ஹெட்டேக்ஸ் பற்றியும் பார்த்தோம். இப்போ அதோட ட்ரீட்மெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். இந்த கிளஸ்டர் ஹெட்டேக்குங்கிறது நான் சொன்ன மாதிரி கிளஸ்டர்ஸில் வரும். ஒரு நாளைக்கு 5-6 டைம்ஸ் வரும். 30 to 60 minutes அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு பக்கம் இருக்கும். சம்டைம்ஸ் வாட்டரிங் ஐஸ், நோஸ் இருக்கும். ஒரு பக்கம் வேர்த்து போகிறது இருக்கும். கண்ணு கொஞ்சம் மூடுற மாதிரி இருக்கலாம். கண்ணு கொஞ்சம் வீக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரி பல வெரைட்டிஸில் இருக்குது. இதுக்கு டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆக்சிஜன் இன்ஹலேஷன் இருக்குது. பாக்கி டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. இது எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வருதுங்கிறத வச்சுட்டு என்ன ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்க போகிறோம். வெறும் பெயின் கில்லர்ஸ்லேயே ஒருத்தருக்கு மேனேஜ் பண்ண முடியும். ஒருத்தருக்கு அதுக்கு நெக்ஸ்ட் லைன் ஆஃப் மெடிகேஷன்ஸ் வேண்டி இருக்கும். அது எவ்வளோ நாள் ஜென்ரலி கொடுக்கறது அப்படின்னா, இந்த கிளஸ்டர் பீரியடுக்கு கொடுத்தாக்க ஜென்ரலாக போகிறோம். That is 2 to 3 weeks. ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த கிளஸ்டர் ஹெட்டேக்ஸ் இருந்ததுன்னா அப்போ லாங் டேர்ம் கொடுக்கணும். இல்லைன்னா ஒன்ஸ் இயர் தான் வருது, இந்த நவம்பர் மாதத்துல தான் வருது, எனக்கு 2 வாரத்துலேருந்து 4 வாரம் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு பேஷண்ட் சொல்லுவார். அவர் வந்து யூஎஸ்லேருந்து வருவார். ஏன்னா இந்த பீரியடில் கிளஸ்டர் headache வந்துடும். அவருக்கு அங்கே இருந்தாக்க ரொம்ப கஷ்டம் டாக்டர் பார்க்குறதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதோ. So he prefers to be in India that time. அந்த சமயத்தில் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுங்கிறத நம்ம டிசைட் பண்ணின்னு அதுக்கு கொடுத்துக்கலாம். அது ரொம்ப சிவியராக இருந்தால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிட்டு இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாக கூட கொடுத்துக்கலாம். பட் முக்கால்வாசியும் டேப்லெட்ஸ்லேயே இதெல்லாம் சரியாயிடும். வேறு இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் ஒன்றும் வேண்டி இருக்காது. இந்த சொன்னேன் இல்லையா, சைனசைட்டிஸ் ஹெட்டேக்குங்கிறது முகத்தில் இருக்கிற இந்த ஃபேஸில் இருக்கிற சைனசஸ்ன்னு இருக்குது, which are air filled cavities. அதில் வந்து இன்ஃப்ளமேஷன் வரச்ச சைனசைட்டிஸ் headache வரலாம். அது வந்து அலர்ஜினால வரலாம், இல்லது இன்ஃபெக்ஷனால வரலாம். அந்த மாதிரி இருக்கிறச்சு ஆன்டி அலர்ஜிக் மெடிகேஷன்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலாம். இவங்களை ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணிக்க சொல்லலாம். அந்த ஸ்டீமை நல்லா எடுத்துகிட்டு பண்ணாக்கே அது சைனஸ் எல்லாம் கிளியர் ஆகிட்டு தலைவலியும் கம்மியாயிடும். பெயின் கில்லர்ஸும் சேர்த்து கொடுத்துக்கலாம். பாக்கி இருக்கிற பல்லுனால வர headache, ஒரு பல்லு சொத்த பல்லாக இருந்தால் கூட தலைவலி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருந்தால் பல் டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட் இருக்குது, வாய் திறந்து மூடுறோம் இல்லையா, அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் இருந்தால் கூட தலைவலியாக மேனிஃபெஸ்ட் ஆகும். அப்படி இருந்தாலும் டென்டிஸ்ட்டை பார்க்கறது நல்லது. கண்ணில் ப்ரெஷர் இருந்தால் தலைவலி வரலாம். கண்ணில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் தலைவலி வரலாம். கண்ணு ரெட்டாக இருக்குது, கண்ணு கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்குன்னா it's an emergency, குளாக்கோமாவாக இருக்கலாம்னு இம்மீடியட்டாக ஆஃப்தல்மாலஜிஸ்ட் கிட்ட போய் காமிச்சிக்கணும். பட் அப்படி இல்லை, பட் வந்து கண்ணு கொஞ்சம் ரெட்டாக ஆகிட்டு ஆகிட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னா அது பல கண்டிஷன்ஸில், பல இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸில் அந்த மாதிரி வரலாம். அது என்னன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ராப்ஸோ இல்லை டேப்லெட்ஸோ எடுத்துட்டா அந்த தலைவலி இல்லாமல் குறையும். இந்த மாதிரி எதனால தலைவலி வருதுங்கிறத வச்சுட்டு நம்ம அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நம்ம இந்த சீரீஸில் பலவிதமான தலைவலி பார்த்துருக்கோம். மைக்ரைன் பார்த்தோம், அப்புறமா tension headache, cluster headache, trigeminal neuralgia, அப்புறம் இந்த sinusitis related headache, ophthalmic or Eye related headaches, dental ஒரு பல்லு ரிலேட்டட் ஹெட்டேக்ஸ் பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாமும் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னு இருந்தால் சேட் பாக்ஸில் வந்து போட்டு விடுங்க, நான் பார்த்துட்டு பதில் சொல்கிறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.